ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ரெசிபி தான் வந்து நான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். என்னோடய பையனுக்காக வந்து குயிக்காக வந்து சீக்கிரமாக வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒன் பாட் சாதம் சொல்லுவோம்ல, தக்காளி சாதம், அந்த மாதிரி தான் வந்து. அதுக்கு வந்து குக்கரை வந்து நல்ல நாட்டு சக்கரை எண்ணெய் ஊற்றிப்பேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பட்டை, லவங்கம், பிரியாணி இலை எல்லாமே நான் போடுவேன். அது வாசனைக்கு வந்து நல்லா இருக்கும். அது நல்லா பொரிஞ்சு வரவும் சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, சோம்பு கொஞ்சோண்டி போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட. அது நல்லா வாசனையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க நல்லா பொரியவும் ஆனியன் வந்து ஒரு ஆனியன் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டி கொத்தமல்லி வந்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகா போதும், ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றனா நல்லாயிருக்கும். அதை வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து அடித்து இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக நல்லா இதாகி சூப்பராக ஆகிடும். அதில் வெள்ளைப்பொடி, இஞ்சி எல்லாமே அடித்து சேர்த்துருக்கேன். நல்லா கொதி வந்தோடனேவும் ஒரு கொதி வரட்டும். ஒரு ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அப்புறம் கொஞ்சோண்டி பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வரவும் அரிசியை வந்து நல்லா வந்து நல்லா கழுவி செஞ்சுட்டு ஊற வச்சுருந்த அரிசி தான் நான் நான் போடுறேன். நல்லா கொதி வந்தோடனே அரிசியை போட்டு அப்படியே தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அப்படியே ஜஸ்ட் ஒரு மூணு விசில் வச்சுட்டு எடுங்க. செம்மையாக டேஸ்டானது, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக, செம்ம ஹெல்தி அண்ட் வீட்டிலே இது பண்ணிக்கலாம். அந்த நெய் வந்து டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுக்கும், சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் குலைவாக தான் இருக்கும். குலைவாக இருந்தால் மட்டும்தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஒன் பாட் தக்காளி சாதம் சீக்கிரமாக ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் தேங்காய் துவையல், நீங்கள் மளிகை. பாய் காய்.